ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், சொல்லுவாங்க இல்லையா ஹிந்தியில், கல் கா காம் ஆஜ் கரோ, ஆஜ் கா காம் அபி கரோ. நாளைய ஒர்க்கை இன்று பண்ணு, இன்றைய ஒர்க்கை இப்போவே பண்ணு. தமிழில் கூட நாளை நாளை என்றாதே, நாளை பொழுதை போக்காதே, நாளை செய்யும் காரியத்தை இன்றே நலமாய் முடிப்பாயே. எப்போவுமே எந்த ஒர்க்கு நமக்கு வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் பண்ணுற ஒர்க்கு இல்லை ஆஃபீஸில் பண்ணுற ஒர்க்கு, எந்த ஒர்க்காக இருந்தாலும் டிலே மட்டும் பண்ணிடக்கூடாது, லேட் மட்டும் பண்ணிடக்கூடாது. அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? அப்படியே நமக்கு ஒரு அலுப்பு தட்டிடும். அது எப்படின்னா, லீக் ஃப்ரம் the டேங்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது டேங்க்கில் ஒரு ஓட்டை இருந்துச்சுன்னா அதில் ஃபுல்லாக இருக்கிற தண்ணி என்னாகும், அந்த ஓட்டை வழியாக அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அந்த மாதிரி நமக்கு எக்ஸாம் நாளைக்கு அப்படின்னாலும் படிக்க ஆரம்பிச்சிடணும் வேக வேகமாக. கொஞ்சம் நம்ம விட்டுட்டோம்னா கூட போய் தூங்குவோம், சாப்பிடுவோம், மறுபடியும் தூங்கிடுவோம், அப்புறம் எக்ஸாம் வந்து நின்றுடும் நின்றுடும். ஸோ do it now, இப்போவே அந்த ஒர்க்கை பண்ணணும் அப்படிங்கிற ஒர்க்கை நம்ம do it now, இப்பொழுதே வேலையை நம்ம படிக்கிற வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த ஒர்க்கு நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த ஒர்க்கை do it now. அது எக்ஸாமுக்கு படிக்கிறதா இருக்கலாம், இல்லை சமையல் பாத்திரம் கழுவுறதா கூட இருக்கலாம். அப்புறம் அப்புறம்னா அப்புறம் சமையல் ரூம்குள்ளேயே போக முடியாது, அத்தனை பாத்திரமும் அப்படியே சீர் பாத்திரமாக ஆகிடும் இல்லையா? அதனால் do it now, இப்பொழுதே அந்த காரியங்களை அப்பப்போ செய்து முடிக்கணும். பிடிச்சிருக்கா? சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.